ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ரயில் கட்டணத்தில் எழுபது சதவீத சலுகையை மத்திய அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்திய ரயில்வே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூத்த குடிமக்களுக்கு அனைத்து வகுப்புகளிலும் எழுபது சதவீத தள்ளுபடியை வழங்குகிறது. அறுபது வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் மற்றும் ஐம்பது எட்டு வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் இந்த சலுகையை பெற தகுதியுடையவர்கள். இந்திய ரயில்வே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மூத்த குடிமக்களுக்கு ரயில் கட்டணத்தில் பிளாட் எம் எழுபது சதவீத தள்ளுபடியை வழங்குவதன் மூலம் வயதான பயணிகளுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த புதிய விதி அனைத்து வகுப்புகளிலும் ஸ்லீப்பர், ஏசி மற்றும் சேர் கார் அனைத்திலுமே பொருந்தும். மேலும் ஓய்வு பெற்ற நபர்களுக்கு பயணத்தை மேலும் அணுகக்கூடியதாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த சலுகை தகுதியில் அறுபது வயது அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்கள் மற்றும் ஐம்பத்தி எட்டு அல்லது அதற்கு மேற்பட்ட பெண்கள் அடங்குவர். இந்த நடவடிக்கை வயதான குடிமக்களின் நிதி சுமையை குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குடும்ப வருகைகள், புனித யாத்திரைகள் அல்லது ஓய்வுக்காக அடிக்கடி பயணிப்பதை ஊக்குவிக்கும்.